அதிகாலையில் எழுவதனால் நடக்கும் மாபெரும் மிராக்கிள். ஆசைப்படுவாங்க, அதிகாலையில் எழணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த தூக்கம் போட்டு ஒரு அழுத்தம் ஒண்ணு அழுத்தும் பாருங்க, எந்திரிக்கவே முடியாது. பல கோடி மனிதர்களோட எண்ண அலைகள் காத்தோட காத்தா கலந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப நிம்மதின்ற அந்த ஒரு சட்டில்டு ஸ்டேஜுக்கு நீங்க வரவே முடியாது. ஆனா இதுவே அதிகாலை நேரத்துல என்ன ஆனா எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, எண்ண அலைகளோட ஓட்டமே இருக்காது, ரொம்ப பிளெயினா இருக்கும். இந்த பிரபஞ்சத்தோட சக்தி மேலோங்கி இருக்கும். இவ்வளவுதான் கான்செப்ட். இந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தி நல்லா வலுப்பெற்று இந்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச ஆற்றலை கிரகித்து கொண்டு எது உங்களுக்கு தேவைன்னு உட்கார்றீங்களோ அதுல ஃபுல்லஸ்ட் அவுட்கம் கொடுத்துரும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஏ ஆர் ரஹ்மான்லாம் அதிகாலையில உட்கார்ந்து மியூசிக் போடுவாராம். ஏன்னா அதிகாலையில எழுந்தீங்கன்னாவே எனர்ஜி லெவல் அப்படி ஃப்ளோ. அந்த இடத்துல நீங்க எது நினைச்சீங்கனாலும் உடனே நடக்கும் உங்க வாழ்க்கையில. நீங்க எப்படியாவது உயிரை கொடுத்து நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. அதிகாலையில எந்திரிச்சு பழகிட்டீங்கன்னா போதும், எல்லாம் உங்க வீடு தேடி வந்துடும். It will take some time but not more time, but it will definitely happen for sure.